வணக்கம். இன்னைக்கு சளி குணப்படுத்துவதற்கான ஓர் அற்புதமான குடிநீர் தான் பார்க்க போகிறோம். இப்போ பாத்திரத்தில் 3 டம்ளர் நீரை எடுத்துக்கொள்ளவும். அதில் வெற்றிலை அடிப்பகுதியும் நுனிப்பகுதியும் நீக்கிவிட்டு அதை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். இரண்டாவது 10 குறுமிளகு எடுத்துக்கொள்ளவும். மூன்றாவது ஒரு சிறிய துண்டு தோல் நீக்கிய இஞ்சி துண்டு அது பொடி பொடியாக நறுக்கி கொண்டு அந்த கொதிக்கின்ற நீரில் போட்டு நன்கு கொதித்தவுடன் 3 டம்ளர் நீர் 1.5 டம்ளர் வரை சுண்டும் வரை நன்கு கொதித்த வைத்த பிறகு அதனுடன் பனைக்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை இவை சேற்றி கலந்து நன்கு வற்றிய பிறகு இறக்கி கொள்ளவும். அதை மிதமான சூட்டில் பெரியவர்கள் 50 முதல் 100 ml வரை ஒரு நாளைக்கு 2 முறை அருந்தலாம். சிறியவர்கள் 5 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் 2 ஸ்பூனிலிருந்து 5 ஸ்பூன் வரை எடுத்துக்கொள்ளலாம். 5 வயதிற்கு குறைவாக உள்ள குழந்தைகள் மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்ளலாம். இதை நாம் தினந்தோறும் எடுத்துக்கொள்ளும்போது நுரையீரலில் உள்ள சளிகள், இரும்பல் இவையெல்லாம் குணப்படுத்தி எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இதன் மூலம் நாம் அடைய போகிறோம். இதை sponsor by General View Online. Thank you so much.